திருப்பத்தூர் அருகே தண்ணீர் பந்தல் திறக்கும் விழாவை துவக்கி வைத்த தவெக கட்சி வடக்கு மாவட்ட செயலாளர். தமிழக வெற்றிக்கழக கட்சி தலைவர் விஜய் அறிவுறுத்தலின் பேரில் கோடை வெப்பத்தை தணிக்கும் பொருட்டு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே பூலாங்குறிச்சி கிராமத்தில் உள்ள பேருந்து நிறுத்தம் அருகில் மேற்கு ஒன்றிய செயலாளர் தாஜ் அப்துல்லா ஏற்பாட்டில் வடக்கு மாவட்ட செயலாளர் ஜோசப் தங்கராஜ் தலைமையில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இவ்விழாவில் பேருந்தில் உள்ள பயணிகளுக்கும் மற்றும் இருசக்கர நான்கு சக்கர வாகனத்தில் செல்வோருக்கும் சர்பத், மோர், தர்பூசணி, வாழைப்பழம் முதலிய பொருட்களை பொதுமக்களுக்கு கட்சி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் மகிழ்ச்சியோடு வழங்கினர். மேலும் இவ்விழாவில் வடக்கு மாவட்ட இணை செயலாளர் சீனிவாச சேதுபதி மற்றும் மாவட்ட ஒன்றிய பேரூர் நகர கிளை கழக மற்றும் அனைத்து சார்பு அணிகளின் நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டனர். கடந்த இரு தினங்களுக்கு முன்பு நெற்குப்பையில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
அக்கா, எனக்கு வாங்கிட்டு.
இதே வேலை இங்கே போனோம்.